Thuppakki படத்தோட ப்ரொடியூசர் Kalaipuli Dhanu அவர்கள் ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூவில் Thuppakki 2 பற்றி பேசியிருக்காரு. அதாவது 2 மாதத்துக்கு முன்னாடி கூட AR Murugadoss அவர்கள்கிட்ட நான் பேசும்போது, சார் Thuppakki 2 தொட்டரலாம் சார் அப்படின்ற மாதிரி சொன்னார். தம்பி vijay கூப்பிடும்போது தாராளமாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் ஒரு பக்கம் தளபதியே லாஸ்ட் படம்னு சொல்லிட்டு பொலிட்டிக்கல் சைடு போறாரு. பட் ஸ்டில் thalapathy கூப்பிடுவாருன்னு இவர் நம்பிக்கையா சொல்றாரு. இவரோட நம்பிக்கை பழிச்சு ஃபியூச்சர்ல Thuppakki 2 நடந்தா நல்லா தான் இருக்கும். ஏன்னா Thuppakki 2ன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்துச்சுன்னா அதோட ஹைப் லெவலே வேற. ரீசெண்ட் டைம்ல லியோவுக்கு தான் நம்ம வெறித்தனமான ஒரு ஹைப்பை பார்த்தோம். ஸோ Thuppakki 2லாம் வந்து அதையே மிஞ்சிடும். ஏன்னா துப்பாக்கிக்கு அப்புறம் கத்தி சர்க்கார்ல 2 பேரும் இணையும் போதே மிகப்பெரிய ஒரு ஹைப் இருந்துச்சு. அண்ட் இப்போ வரைக்குமே சர்க்கார் டே 1 ரெக்கார்டு வேற லெவலில் இருக்கிறதுக்கான காரணமும் அதுதான். லோகேஷ் 2 வாட்டி தளபதியோட இணைஞ்சு துப்பாக்கி மாதிரி ஒரு படத்தை கொடுக்க முடியல. ஸோ AR Murugadoss அவர்கள் பண்ண சம்பவம் அந்த மாதிரி. அதுவும் தமிழ் சினிமாவில் சீக்குவல்ல இது வரைக்கும் கை வைக்காத ஒரே பெரிய ஹீரோ thalapathy தான். எந்திரன் 2, இந்தியன் 2, பில்லா 2ன்னு எல்லாருமே பண்ணிட்டாங்க. பட் ஆனால் thalapathy பார்ட் 2 பண்ணாததும் நல்லது தான். ஏன்னா யாருக்குமே பார்ட் 2 பெருசாக ஒர்க் ஆகலை. அண்ட் AR Murugadoss Thuppakki 2 பற்றி கேட்டதுக்கான காரணம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக் தேவைப்படுது. ஸோ அதனால பார்ட் 2 யோசிச்சிருக்கலாம். மேபி வெறித்தனமான ஒரு லைன் கூட அவருக்கு மாட்டியிருக்கலாம். ஏன்னா கத்தி டைம்லயே Thuppakki 2 பண்றதுக்கான பாசிபிலிட்டிலாம் இருக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. பட் 2 மந்த்துக்கு முன்னாடி thalapathy பாலிடிக்ஸ்ல அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அவர் கேட்டிருக்காருன்னா ஸோ அவர் என்ன ஐடியாவில் கேட்டிருக்காருன்றது தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ thalapathy திரும்ப நடிக்க வந்தாருன்னா Thuppakki 2, லியோ 2ன்னு சொல்லிட்டு நிறைய மிகப்பெரிய சம்பவங்களை எதிர்பார்க்கலாம். பட் அதுக்கு ஃபர்ஸ்ட் திரும்ப நடிக்க வருவாரான்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். Okay friends, Thuppakki 2 or Leo 2 இதுல நீங்க பயங்கரமா எக்ஸ்பெக்ட் பண்றது எதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனால் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.